தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை தவிர எவனுமே பேசவில்லை என காட்டமாக விமர்சித்த சரத்குமார் அவர்கள், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். முதல்ல நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் இந்த படம் வெளியாகாது, நீ மன்னிப்பு கேட்டால்தான் வெளியாகும், காரணம் நீ தமிழிலிருந்து கன்னடம் வந்தது அப்படின்னு சொன்னது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு கன்னடர்களுடைய அந்த இனவெறி தாக்குதலுக்கு கொஞ்சம் கூட அஞ்சாமல் இந்த திரைப்படம் அங்கு வெளியாகாமல் போனால் ஒரு பதினைந்து இருபது கோடி வந்து நட்டமாகும் அப்படின்னு தெரிந்தும் கூட கடைசி வரை மன்னிப்பு கேட்காமல், அது மட்டும் இல்லாமல் திரையரங்குகள் எங்கே வெளியிடுறாங்களோ அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெடிகுண்டு இருப்பது, அப்புறம் தேட்டரை கொளுத்துவன் ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றமே மன்னிப்பு கேட்க சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு வழக்கை அவங்க வந்து மேல்முறையீடு பண்ணும்போது அதையும் தள்ளுபடி பண்ணுறாங்க. அப்போல்லாம் எல்லாருக்கும் பாதுகாப்பெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு அவ்வளவு ஒரு எப்படி சொல்ல, ஒரு அரசு இந்த விஷயத்தை பண்ணுது, அதுவும் ஒரு நீதிமன்ற நீதியரசரே இப்படி பேசுகிறாருங்கிறதெல்லாம் ரொம்ப மன வருத்தமான விஷயம். ஆனால் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தமிழக மக்கள் புரிந்து கொள்ள இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீதியரசர் வரைக்கும் அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு உண்மையை சொல்வதற்கு கூட விட்டு கொடுக்காமல் இந்த அளவுக்கு சண்டை செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நிகழ்வுக்கு வருவோம். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா சரத்குமார் அவர்களிடம் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. அதில் கமலஹாசன் அவர்களுடைய அந்த பேச்சு குறித்து அது மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கிற கேள்வியை முன்வைக்கும்போது முதல் விஷயம், அவர் வந்து அந்த மொழியியல் ஆய்வறிஞர் கிடையாது, அதுதான் எல்லாரும் கேட்டாங்க. அவர்கிட்ட அதுக்கான ப்ரூஃப் இருக்குன்னா அதை அவர் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். அண்ட் அதோடு சேர்த்து நான் நிச்சயம் தமிழை வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன், தமிழ் தான் மூத்த மொழி, எல்லாரை விட சீமான் அவர்கள் ஐம்பதாயிரத்துக்கு மூத்த மொழி, ஆண்டுகளுக்கு மூத்த மொழிங்கிறத பதிவு பண்ணிட்டார், ஒவ்வொரு இடத்தையும் அதை குறிப்பிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ தமிழுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வரும்போது தமிழ் தமிழ்னு கத்துன ஒரு ஆள் கூட இல்லை, சீமானை தவிர எவனுமே பேசலை, ஏன் அப்படின்ற ஒரு கேள்வியை சரத்குமார் அவர்கள் முன் வச்சிருந்தார். அதுக்கு பதிலாக அங்கே யாருமே பேசலை. ஏன்னா அவர் மட்டும்தான் உண்மையிலே தமிழுக்கும் தமிழர்களுக்குமான பிரச்சனைக்கு நிற்பார் அப்படிங்கிறத அங்கே இருக்க பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும், இந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்ணும்போது கேட்டுட்ருக்க மக்களுக்கும் தெரியும். ஆனாலும் கூட இவர் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, பணம் படைத்த ஆளாக பெரிய ஆளாக இல்லை, கருத்தியல் ரீதியாக மட்டும் பெரிய ஆளாக இருக்காருங்கிறதால நம்ம மக்கள் வந்து அவரை புறந்தள்ளி போயிட்டு நிறைய விஷயம் செய்கிறாங்க. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இப்படி கேள்வி கேட்பதற்கும் உங்களுக்கான பிரச்சனைக்கு முதல் ஆளாக வந்து நிற்பதற்கும் இவரை விட்டால் யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த புரிதல் வர வர அவருடைய வாக்கு சதவீதம் ஏறுவது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கான அத்தனை வேலைப்பாடுகளையும் நாம் தமிழர் கட்சி செய்து வருகிறது அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். சரத்குமார் அவர்கள் கேட்ட அந்த கேள்வி குறித்து உங்களது பார்வை என்ன? அதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.